தஞ்சாவூரில் சிவன் சிலையை முழுங்கிய ஒரு பெண்ணோட கதை தான் இது. இந்த கதையை கேட்க ரொம்ப வினோதமாக இருக்கும். தஞ்சாவூரில் 1000 வருஷம் பழமையான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ள சில லிங்கங்கள் இருக்குது. அந்த லிங்கம் எல்லாமே கையளவு தான் இருக்கும். அது எல்லாமே ரொம்ப பழமையான லிங்கங்கள். அந்த லிங்கத்துக்கு எல்லாமே உயிர் இருக்குன்னு அந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. அதே ஊரில் சந்தியா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணுக்கு அந்த லிங்கத்துக்கு மேலே நம்பிக்கையே இல்லை. அதனால இரவு டைமில் அந்த கோயிலுக்கு தனியாக போகிறா. அந்த கோயிலுக்குள்ளே போனோடனே ஏகப்பட்ட சின்ன லிங்கங்களை பார்க்குறா. அதில் ஒரு லிங்கத்தை தன்னோட கையில் எடுக்கலாம். அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த லிங்கத்தை வாய்க்குள்ளே போட்டு முழுங்கிட்டா. முழுங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே, இது வெறும் கல்லு தான், இந்த கல்லு கூட எதுவும் பண்ணல, இதையே மக்களை நம்பிட்டு இருக்காங்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சா. அவள் முழுங்கின உடனே அந்த லிங்கம் வயிற்றுக்குள்ளே போச்சு. போன உடனே அந்த பொண்ணு அப்படியே தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிட்டா. அவளோட மார்புல இருந்து ரத்தம் அப்படியே சொட்ட சொட்ட வர ஆரம்பிச்சது. அவளோட ரெண்டு கண்ணும் வெளியில வந்து விழுந்துருச்சு. அவள் வயிற்றுக்குள்ளே மாட்டிட்டு அந்த லிங்கத்தை வெளியில எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கத்திட்டு இருந்தா. அந்த பொண்ணு அங்கேயே எரிய ஆரம்பிச்சா. அடுத்த நாள் காலையில ஊர் மக்கள்லாம் வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு கோயிலோட வாசல்ல கடந்திருக்கா. அந்த பொண்ணு கருவறைக்குள்ள இருக்கிற லிங்கத்தை தான் நேருக்கா பார்த்துட்டு இருந்திருக்கா. அவளோட கண்ணுல இருந்து ரத்தம் வடிஞ்சிருக்கு. ஆனால் அந்த பொண்ணு உயிரோட தான் இருந்திருக்கா.